அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மலேசியாவில் உள்ள திரண்டானுங்கிற மாநிலம், அங்க என்ன சட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஜும்மா தினத்தன்று யாரெல்லாம் வந்து பள்ளிவாசலுக்கு தொழுக வரலையோ அவங்களுக்கெல்லாம் வந்து இரண்டாண்டு சிறை தண்டனை, கம்பி எண்ணணும், அதே போன்று அபராதம் விதித்திருக்கிறார்கள். சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த செய்தி வைரலாக பரவுச்சு, பல விமர்சனங்களும் வந்துச்சு. இதுல கருத்தே கேட்டிருக்கிறாங்க. கவர்மெண்ட் கருத்து கேட்கல, நியூஸ் பேப்பர்ல போட்டவங்க கருத்து கேட்கறாங்க, இது சரியா தவறா அப்படின்னு. கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துடைய சட்டத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு பிறகு இந்த சட்டம் போட்டது சரியா என்னங்கிறத நம்ம வந்து விவாதம் பண்ணிக்கணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் யாருக்கும் நிர்பந்தம் கிடையாது. விரும்பியவர் இதை ஏற்கட்டும், விரும்பாதவர் இதை விட்டு போகட்டும், மறுக்கட்டும். அப்ப கட்டாயம் கிடையாது, கம்பல்சரி கிடையாது. ஆனா உள்ள வந்துட்டா சட்டத்திட்டங்களை கடைபிடிச்சாகணும். You want to follow the rules and regulation. அப்படித்தான் இஸ்லாம் வந்து மக்களுக்கு அறிவுரை சொல்கிறது. என்ன இந்த மாநிலத்துல மாத்திரம் என்னன்னா, இந்த உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் பசுமையான இடமாகவும் நீல கடல் ரொம்ப அழகாகவும் இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சிறப்புகள் இஸ்லாத்தை கடுமையாக கடைபிடிக்கக்கூடிய, ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மாநிலமாகவும் இருக்குது. அதே போன்று இசை கச்சேரிகள், அந்த பாரம்பரிய உணவு, இதுகளெல்லாம் அந்த நாடு என்ன செய்யுது அப்படி, அந்த நாட்டில் உள்ள அந்த பிரதேசம் என்ன பண்ணுது அப்படின்னா கடுமையாக கடைபிடிக்குது. அதுல இந்த சட்டத்தை போட்ட உடனேயே சில கேள்விகளும் வருது, அங்க உள்ள மக்களுக்கு சில கிளர்ச்சிகளும் ஏற்படுது. இந்த சட்டத்தை போட்ட உடனேயே வெளியில இது போன்ற விமர்சனங்கள் வருது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் கிடையாது. மூன்று ஜும்மாவை ஒருத்தர் மிஸ் பண்ணாருன்னா அவர் முஸ்லீம் இல்லை. இதா நூதிய சலாத்தி வல் யோமில் ஜுமா, ஜும்மா தினத்தன்று தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் நீங்கள் வியாபாரத்தை விட்டு விடுங்கள், தொழுகைக்காக விரையுங்கள். தொழுகை முடிஞ்சிருச்சா ஃபன்தசு ஃபில் அர்த், அல்லாஹ்வோட அருளை நோக்கி தேடுறதுக்கு வியாபாரத்தை நோக்கி நீங்க ஓடிடுங்க. அல்லா அல்லாண்டையே இருக்காதீங்க. அதே மாதிரி வியாபாரம் வியாபாரம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இஸ்லாம் இந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்கிறது. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய கண்ணுக்கு இன்னலி அலைக்க ஐனுக்கு ஹக்கா வ சௌஜிக்கு ஹக்கா வ சஜதிக்கு ஹக்கா வ ரப்பிக்கு ஹக்கா. உங்களுடைய கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. உங்களுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிறாதீங்க. உங்களுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, அதுல இருந்து தவறிடாதீங்க. ரப்பிக்க ஹக்கா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. அந்தந்த கடமைகளை அந்தந்த நேரத்துல முடிச்சிடணும். அல்லா அல்லாண்டையும் கிடக்கக்கூடாது, பொண்டாட்டி பொண்டாட்டையும் கிடக்கக்கூடாது, வியாபாரம் வியாபாரம் அப்படின்னு கிடக்கக்கூடாது. அப்ப எல்லாத்தையுமே லிபரலா இஸ்லாம் என்ன செய்யுது அப்படின்னாக்கா மக்களுக்கு எடுத்து சொல்லுது. இதுதான் இஸ்லாத்துடைய சட்டம். ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு சட்டத்துக்கு எல்லா மக்களும் கட்டுப்பட்டாங்க அப்படின்னா, கேட்டுட்டாங்க அப்படின்னா அதை வந்து அமுல்படுத்தலாம். அது அந்த நாட்டினுடைய கையில போயிடும், அந்த மாநிலத்துடைய கையில போயிருச்சு. அப்ப அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இதை வந்து இந்த சட்டத்தை போடுறாங்க. ஏன்னா நிறைய இளைஞர்கள், இஸ்லாமிய நாடாக இருக்குது, நிறைய இளைஞர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா சட்டம்னு போட்டுன்னா பயந்துக்கிட்டு வந்துடுவாங்க. பயந்துகிட்டு வர இப்ப எல்லா இடங்களையும் இப்ப ஒரு வேகத்துல போட்டிருக்குது, பைக் போறோம், சிக்னல் போட்டிருக்குது, சட்டம் போடுறாங்களா இல்லையா? சட்டம் போட்டோம்னா அதுக்கு ஒரு பாதி பேர் கடைபிடிப்ப, சட்டம் போடாம கடைபிடிக்கக்கூடியவர்களும் இறைவனுக்கு பயந்து என்ன கடைபிடிக்கக்கூடியவங்களும் இருக்கிறார்கள். சட்டத்தை போட்ட பிறகு சட்டத்திற்காக கவர்மெண்டாக அபராதம் விதித்து விடும், அதே போன்று நம்மளை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டுரும் அப்படின்னு சொல்லி அதற்காக பயந்து கொண்டு தொழக்கூடியவர்களாக மாறுவாங்களா இல்லையா? அப்ப மாறிய பிறகு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஈமான் அதிகரிச்சு இஸ்லாத்தை அதிகமாக தெரிஞ்சு என்ன செய்வாங்க, முழுமையாக என்ன செய்வாங்கன்னாக்கா தொழுகைக்கு வரக்கூடிய மக்களாக மாறிடுவாங்க. அப்ப அதனாலதான் என்ன பண்றாங்கன்னாக்கா கவர்மெண்ட் இந்த இது மாதிரியான சட்டங்களை போடுறாங்க. அதாவது இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அந்த கவர்மெண்ட்ல அதிகாரத்துல இருக்கிறதுனாலையும் இஸ்லாமியர்கள் நல் இஸ்லாமியர்களை வந்து நெறிமுறைப்படுத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த சட்டத்தை போடுறாங்க. அப்ப இந்த சட்டத்தை போட்டோம்னா சில விமர்சனங்களும் வருது. ஆனா இதை நம்ம அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தோம்னா சில பேர் சொல்லுவாங்க, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும் அப்படிம்பாங்க. நம்ம என்னத்தை சட்டம் போட்டாலும் சில பேர் மாற மாட்டான். ஆனா முக்கால்வாசி பேர் வந்து இப்ப கொலை செய்யாம கொலைகள் கம்மியாக இருக்கிறது இஸ்லாமிய நாடுகள்ல, கொள்ளைகள் கம்மியாக இருக்கிறது இஸ்லாமிய நாடுகள்ல. அதுவும் குறிப்பாக இந்த சவுதி அரேபியா, சவுதி அரேபியா நம்ம ஆதரிக்கல, அதுல சில அதுல சில இஸ்லாத்திற்கு முரணான வேலைகளும் நடக்கிறது. அப்ப அரபு நாட்டுல சட்டங்கள் கடுமையாக இருக்கிறதுனால தவறுகள் குறைதா இல்லையா? அப்ப தவறுகளை குறைப்பதற்காக, தவறுகளை நிறுத்துவதற்காக என்ன செய்யுதுன்னா குர்ஆனே சொல்லுது, அண்ணன் நப்சி மின் நப்சி, உயிருக்கு உயிர் என்ற இந்த சட்டத்தில் உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறது அப்படின்னு சட்டம் போடும்போது சில பேர் திருந்துறாங்களா இல்லையா? பயப்படுறாங்களா இல்லையா? அப்ப அறிவுரை மூலமாக ஒருத்தரை திருத்தலாம். சட்டம் போட்டு அறிவுரை மூலம் திருந்தல, இந்த காலம் இந்த காலம் விட்டுறாங்கன்னா சட்டம் போட்டு ஒருத்தரை திருத்தலாமா இல்லையா? அதுல சில பேர் சட்டம் போட்டாலும் திருத்த மாட்டான். அது கழிவிட்டது, நரகத்திற்காகவே தயார் செய்யப்பட்டது. கதீர மினல் ஜின்னிகள் ஜின்ஸ், அதிகமான மக்களை நான் நரகத்திற்காகவே தயாரித்து வைக்கிறேன் நல்லா சொல்றான். அப்ப அப்படியான கூட்டம் இருக்கிறது. அப்ப சட்டம் ஏன் போட்டாங்கன்னா மக்கள் திருந்தணும், நல்வழிப்படுத்தணும். அப்ப நல்ல சட்டத்தை போடலாம், அதுக்கு தவறு கிடையாது. ஆகையால இது போன்ற சட்டங்களை விமர்சனம் செய்வர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் மூலம் நாம் சொல்லிக் கொள்கிற செய்தி. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.